அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் பதினேழாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் எனக்கே ஃபீல் ஆகுது, சைக்காலஜி ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்க போல ஒரு ஃபீல் ஆகுதுங்க. ஏன்னா தேர்ட்டி மார்க்ஸ் இருக்கிறத நான் ரொம்ப ஸ்லோவாக போகிறேன்ற மாதிரி எனக்கே ஒரு ஃபீல் இருக்குங்க கைஸ், எனக்கு நல்லா தெரியுது. ஸோ நம்ம கூடிய சீக்கிரமே என்ன பண்ண போகிறேன், நான் இருபது கொஸ்டினாக வந்து போட ஆரம்பிக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு இருபது கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்து போடுவேன். ஸோ இருபது கேள்விகள் போட்டால் இன்னும் வேகமாக போகிற போல இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக்ஸும் சில டாபிக்ஸும் உங்களுக்கு தனியாக போடுற பிளான் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு எப்படி நான் முடிச்சு கொடுத்துருவேன், கொஞ்சம் வெரி பண்ணாதீங்க. கொஞ்சம் இப்போ ஸ்லோ டவுன் ஆகிக்கிறது எனக்கே நல்லா தெரியுது. இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் விட்டுறக்கூடாது அப்படின்றதுனால நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். சரி, கண்டிப்பாக வந்து நம்ம முடிச்சிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம இது முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் பாருங்க. ஸோ லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்டிருந்த கேள்வி என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, என்எல்எம் என்எல்எம் என்பது என்பதன் விரிவாக்கம் யாது? ஸோ என்எல்எம் என்பதன் விரிவாக்கம் யாது அப்படின்றத வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த ஒரு கேள்விங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நேஷனல் லிட்ரஸி மிஷன் அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சருங்க. நேஷனல் லிட்ரஸி மிஷன் எங்க இருக்கு பாருங்க, சில இருக்கு பாருங்க. நைன்டீன் எயிட்டி எயிட்ல வந்து பார்த்தா இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தேசிய எழுத்தறிவு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழ்ல நம்மளுக்கு நல்லா தெரியும், தேசிய எழுத்தறிவு திட்டம். ஆங்கிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் லிட்ரஸி மிஷன் அப்படின்னு நம்ம இதை வந்து சொல்லுவாங்க நைன்டீன் எயிட்டி எயிட்ல. அடுத்து நைன்டீன் நைன்டில வந்து பார்த்தோம்னா ஆப்ரேஷன் என்லைட்மெண்ட் தொடங்கியிருப்பாங்க, அறிவொளி இயக்கம், அதுவும் நம்மளுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது வந்து நேஷனல் லிட்ரஸி மிஷன் வரணும், சீதா அதுக்கான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஓகேங்களா? ஸோ அது முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுங்க. அப்படியே ஒரு லைக்கை போட்டு விடுங்க, அப்போ தான் நம்ம போகிறதுக்கும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொது பாட கல்வி பொது பாட கல்வி மற்றும் தொழில் சார்ந்த கல்வி என இரு வகையான இடைநிலை கல்விகளை பரிந்துரைத்த குழு எது? ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் வந்து படிக்கிறார் அப்படின்னா அவருக்கு என்ன பண்ணணும், இரு வகையான இடைநிலை கல்விகளை வந்து அவங்க வந்து படிக்கணும். அதாவது வந்து பொது பாடத்துக்கு ஒரு கல்வி படிக்கணும், தொழில் சார்ந்த ஒரு கல்வி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரு வகையான இடைநிலை கல்விகளை வந்து பரிந்துரைத்த குழு எது அப்படின்றத, ஏன்னா ரொம்ப மிக முக்கியமான குழு. நிறைய ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ வொகேஷனல்ஸ் எல்லாமே வந்து தனியாக இருக்கும், ஆர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக படிப்பாங்க, தொழில் சார்ந்த கல்விகள்லாம் தனியாக இருக்கும். ஸோ பொது பாடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனியார் கவலை இருப்பாங்க. ஸோ இது சொன்ன குழு எதுன்னு பார்த்தீங்கன்னா சர் ஜான் அறிக்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு இரண்டாம் உலக போருக்கு பிறகு வந்த அந்த அறிக்கை தான் சர் ஜான் அறிக்கை. மிக மிக முக்கியமான ஒரு அறிக்கைங்க. ஓகேங்களா? ஸோ இதில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இரு வகையான அந்த இடைநிலை கல்விகளை வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, பரிந்துரைச்சிருப்பாங்க.
இரு வகையான இடைநிலை கல்விகள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ இது அப்படியே இவங்களை பத்தி சில சொல்றேன், அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சாப்ரு கல்விக்குழு, சாப்ரு கல்விக்குழுவை பொறுத்தவரையிலும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் அடுத்து இந்த தொழிற்கல்வி போகும் மாணவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலமா இருக்கணும் இடைநிலை கல்வி அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தொழிற்கல்வி போறாவளா இருந்தாலும் சரி, அவன் இன்னொரு காலேஜ் போய் படிக்க போறாளா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பாலமா இருக்கணும்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாப்ரு கல்விக்குழு. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கோத்தாரி கல்விக்குழு பத்தி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, நல்லாவே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குல வந்திருக்கும். நான் ரிப்பீட்டடா திருப்பி திரும்பி சொல்றேன், இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் கல்விக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க, டிஸ்டன்ஸ் எஜுகேஷனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க, இந்த ஒகேஷனல் இடைநிலை கல்வியில வந்து ஒகேஷனல் தொழில் சார்ந்த கல்விகளுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து ஏஎல் முதலியார் குழு. ஸோ இவங்களை பத்தி நம்ம பின்னாலேயும் வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? இவங்களும் வந்து சில மெத்தட்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க, பின்னால பார்க்கலாம் பாருங்க. அடுத்து உணர்வு ஒருமைப்பாடு உருவாக இந்தியா முழுவதும் ஒரே சீரான கல்வி முறையை அமைய வேண்டும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு மாதிரியான கல்வி முறை இருக்க வேணாம். ஸோ எல்லா இந்தியா முழுவதும் ஒரு உணர்வு உருவாகணும் அப்படின்னா இந்தியா முழுக்க ஒரே கல்வி முறை தான் அமையணும் அப்படின்னு சொன்ன குழு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சம்பூரணன் குழு. ஓகேங்களா? டாக்டர் சம்பூரண குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சம்பூர்ணம் அப்படின்றத நீங்க சாம்பிராணி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சாம்பிராணி ஒரு ரத்தம் ஏற்றி வச்சா என்ன பண்ணும், எல்லா இடமும் ஒரே மாதிரி ஸ்மெல் வரும் இல்லையா? அப்ப அந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கணும் இந்தியா முழுவதும் அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா சம்பர சம்பூரணன் குழு. ஓகேங்களா? அடுத்து இது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி டூல வந்து என்ன பண்ணியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க. இயர் அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை, இருந்தாலும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. Plus one and plus plus one plus one plus three எனும் கல்வி முறையை பரிந்துரைத்த குழு எது? ஓகேங்களா? பாருங்க, eleven plus one plus three என்ற கல்வி முறையை பரிந்துரைத்த குழு எது? ஸோ நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம தாத்தா பாட்டியோ முன்னர்லாம் சொல்லுவாங்க, நான் அந்த காலத்துல பிளஸ் ஒன் படிச்சிருக்கேன், நான் ஓல்டு எஸ்எஸ்எல்சி அப்படின்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க. ஸோ அப்போ முதல்ல பதினோராம் வகுப்பு, அப்புறம் ஒரு வகுப்பு, அப்புறம் மூன்று, இந்த காலகட்டத்தை தான் வந்து பரிந்துரைச்சிருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஏ எல் முதலியார் கல்விக்குழு. யாருங்க? டாக்டர் ஏ எல் முதலியார் கல்விக்குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை பரிந்துரைச்சிருப்பாங்க. பதினொன்னு ஒன்னு பிளஸ் மூணு. ஆனா இப்போ நம்ம எதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ten plus two plus three அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இது கோத்தாரி கல்விக்குழு தான் அதை பரிந்துரைச்சிருப்பாங்க. நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல இருந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அடுத்து ஈஸ்வர் பாய் பட்டேல் குழு என்பது எதனுடன் தொடர்புடையது? ஈஸ்வர் பாய் பட்டேல் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்திருக்குங்க. நைன்டீன் செவன்டி செவன்ல தான் ஈஸ்வர் பாய் பட்டேல் குழு வந்திருக்கும். இவங்க எதனுடன் தொடர்புடையவங்க அப்படின்னா மேல்நிலை கல்வியில என்ன பண்ணிருப்பாங்க, தொழில் சார்ந்த கல்வி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க வந்து ரொம்ப முக்கியங்க. தொழில் சார்ந்த கல்வி மேல்நிலை கல்வியில வந்து இருக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ண போறான், வாழ்க்கையை வந்து வாழ கத்துக்க போறான். ஆனால் தொழில் சார்ந்த கல்வி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைத்த குழு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈஸ்வர்பாய் பட்டேல் குழு. அதே போல இதுல இன்னொரு குழு இருக்கும், டாக்டர் மால்கம் ஆதிசேஷையா குழு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் தொழில் சார்ந்த கல்வி இருக்கணுன்றத வந்து பரிந்துரைச்சிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியங்க. Minute on Indian education, minute on Indian education, அதாவது இந்திய கல்விகள் சார்ந்த சில குறிப்புகள் எனும் குறிப்பு எனும் நூலை வெளியிட்டவர் யார்?
ரொம்ப ரொம்ப முக்கியமானது minute on Indian educations. So சில notes வந்து வெளியிட்டிருப்பார். யாருன்னு பார்த்தீங்கன்னா மெக்காலே கல்வி, மெக்காலே பிரபு தான் வெளியிட்டிருப்பாருங்க. மெக்காலே கல்வி குழு உங்களுக்கு தெரியும். Eighteen thirty five eighteen thirty ஃபைவ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா மெக்காலே, இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க இந்த இயர்லாம். எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து மெக்காலே கல்விக்குழு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாருங்க, அவரோட கல்வி குழு வந்து அனௌன்ஸ் பண்ணிருப்பாரு. ஸோ இவர் வந்து எயிட்டீன் தேர்ட்டி த்ரீல ஓகேங்களா என்ன பண்ணிருப்பாங்க, ஆஹ் சாசனத்துப்படி இவரை வந்து சட்ட ஆலோசகராக வந்து நியமிச்சிருப்பாங்க. இவர் எயிட்டீன் தேர்ட்டி ஃபோருக்கு இந்தியா வந்திருப்பாரு. எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வி திட்டத்தை வந்து வெளியிட்டிருப்பாரு. அதில் தான் வந்து இந்த மைனிட் ஆன் எஜுகேஷன் அப்படின்றத வந்து குறிப்புகளை வந்து வெளியிட்டிருப்பாரு. ஸோ இங்க என்ன பண்ணணும், நிறைய அந்த மேற்கத்திய கல்வி முறைகள் வந்து ஆங்கில கல்வி முறைக்கு மிக முக்கியத்துவம் வந்து இவர் கொடுத்திருப்பாரு. அடுத்து டிபிஐ என்பதன் விரிவாக்கம் யாது? ஓகேங்களா. ஸோ டிபிஐ அப்படின்றது நம்ம எல்லாருமே வந்து ஸோ புக் வாங்குறதுனா கூட எப்ப டிபிஐ போய் வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டிபிஐ அப்படின்றதோட அந்த விரிவாக்கம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ தமிழ்ல வந்து பொது கல்வித்துறை அப்படின்னு அதை சொல்லுவாங்க, பொது கல்வித்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்றத நீங்க எல்லாரும் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன் எதுங்க, டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றத வந்து அதனோட ஆன்சர் எங்க இருக்கு பாருங்க, சில இருக்கு பாருங்க. ஓகேங்களா. ஸோ இன்ஸ்டிடியூஷன் வரக்கூடாது, இன்ஸ்ட்ரக்ஷன் வரணும். இதுதான் வந்து correct. Department of public instruction வரணும், பொது கல்வித்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா அனைத்து கல்வி சார்ந்த அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்து பதவிகள் எல்லாமே உருவாக்கத்து எல்லாமே வந்து இவங்க தான். ஸோ இந்த டி டிஐ அப்படின்லாம் சொல்லுவாங்க, துணை ஆய்வாளர், ஆய்வாளர்கள் எல்லாமே இவங்க தான் வந்து பரிந்துரைச்சு இவங்க தான் மெயின்டைன் பண்றாங்க. ஓகேங்களா. ஸோ ரொம்ப முக்கியமானது என்னன்னா இந்த மெக்கால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழ்நோக்கல் கல்வி குழு வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரைச்சிருப்பாங்க. ஆனா அந்த உட்ஸ் அறிக்கை உட்ஸ் அறிக்கையில் என்ன பண்ணிருப்பாங்கன்னா இந்த கீழ்நோக்கி கல்வியை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, நிராகரிச்சிட்டு இருப்பாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரான் தேரியை வந்து வேணாம்னு சொல்லிட்டு நிராகரிச்சிட்டு இருப்பாங்க. அதனால ஞாபகம் வச்சுங்க. இந்த உட்ஸ் அறிக்கை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு உட்ஸ் அறிக்கையின் அடிப்படையில் தான் வந்து பார்த்தா இந்த டிபிஐ அப்படின்றது வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வில்லியம் ஹண்டர் கமிஷன் யாரால் நிறுவப்பட்டது? ஸோ ஹண்டர் கமிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல வந்திருக்கும். எயிட்டீன் எயிட்டி டூல வந்தது தான் ஹண்டர் கமிஷன். அந்த ஹண்டர் கமிஷன் வந்து யாரால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ரிப்பன் பிரபு தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, எயிட்டீன் எயிட்டி டூல வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, இவர் வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. இவங்க எயிட்டீன் எயிட்டி ஃபோர்ல வந்து இவங்களோட அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுல வந்து இவங்களோட அறிக்கையை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, சமர்ப்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி ஆரம்ப கல்விக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. ஸோ ஆரம்ப கல்வியை வந்து அதிகமாக வந்து பரிந்துரைச்சிருப்பாங்க. அதே போல வந்து இவங்களோட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய கல்வி, அந்த அண்டர் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய கல்விக் கொள்கையை வந்து மேம்படுத்துறதுல நிறைய முயற்சி எடுத்திருப்பாங்க. அதே போல இந்த ஹரிஜன மக்கள், அந்த பின்தங்கிய மக்கள், மலைவாழ் மக்களுக்கு கல்வி அளிக்கிறதுல இந்த அண்டர் கமிஷன் வந்து அதிக முக்கியத்துவம் வந்து கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா. இவங்களோடது ரொம்ப முக்கியங்க இந்த அண்டர் கமிஷன் ஒரு வார்த்தையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ மதம் சார்ந்த ஒரு மத ஒரு கல்விக்கூடத்துல மதம் சார்ந்த அந்த விஷயங்கள் நடத்தப்படுது அப்படின்னா அந்த மதம் சார்ந்து நடத்தப்படக்கூடிய பள்ளிகளுக்கு வந்து மானியம் கொடுக்கறத வந்து கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைத்திருப்பாங்க இந்த குழு. அது ரொம்ப முக்கியமானது.
யாருன்னா ஹண்டர் குழு, ஹண்டர் கமிஷன். அதை நியமிச்சர் வந்து ரிப்பன் பிரபு. ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து எட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. உயர்நிலை பள்ளி இறுதித் தேர்வில் தோல்வி உற்ற மாணவர்கள் படிப்பதற்கும் மற்றும் பணிபுரிய செல்வதற்கும் ஏற்றவாறு உயர்கல்வி அமைய வேண்டும். ஓகேங்களா? ஸோ ஒரு மாணவர் வந்து உயர்நிலை பள்ளி இறுதித் தேர்வுல தோல்வி விட்டுட்டான். ஓகேங்களா? அப்ப பத்தாம் வகுப்பு தோல்வி விட்டுட்டான் அப்படின்னா அவன் வந்து அடுத்து அவன் போறப்போ வந்து பார்த்தோன்னா அவன் படிக்க போறானோ அப்படின்னா வந்து அவன் ஒரு வேலைக்கு போக போறானோ அதுக்கேத்தா போலதான் வந்து பார்த்தோன்னா அந்த உயர்கல்விகள் வந்து அமைய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் என்ன பண்றாங்க, பிளஸ் ஒன் பிளஸ் டூ வந்து தொழிற்கல்வியை கொண்டு வருவாங்க. அப்படின்னு என்ன பண்றாங்க, இந்த ஐடிஐ பாலிடெக்னிக் போன்றதுகள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அவன் என்ன பண்ணணும், தொழில் சார்ந்த படிப்புகளை படிச்சுட்டு அது மூலமா போகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, பரிந்துரைச்சிருப்பாங்க. அப்படி பரிந்துரைத்த குழு எது அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஹார்டாக் குழு. ஓகேங்களா? ஸோ ஹார்டாக் குழு தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பரிந்துரைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல வந்து போடப்பட்ட குழு இவங்க தான் அதை வந்து பரிந்துரைச்சிருப்பாங்க. ஸோ அது அண்டர் குழு பற்றி நம்மளுக்கு தெரியும். அண்டர் கமிஷன் எயிட்டீன் எயிட்டி டூல இப்போ தான் அதை பற்றி பார்த்தோம். லார்ஜென்ட் குழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹைஸ்கூல் வந்து இவங்க வந்து ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க, ஹைஸ்கூல் வந்து உருவாக்க வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? தாராசந்த் குழு பத்தி ஆல்ரெடி நம்ம ரெண்டு நாள் முன்னே ஒரு வீடியோல பார்த்தோம். அதாவது ஒரு உயர்நிலை பள்ளியில வந்து பார்த்தீங்கன்னா அவன் இறுதி ஆண்டுல ஒரு பொது தேர்வு கட்டாயமா எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உயர்நிலை பள்ளியோட இறுதி ஆண்டுன்னா எதுங்க, பத்தாம் வகுப்புல ஒரு கல்வி அவன் ஒரு பொது தேர்வு அவன் எழுதணும் அப்படின்னு பரிந்துரைத்ததான் வந்து தாராசந்த் குழு. இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்து பள்ளியின் வேலை நாட்களை நூத்தி ஐம்பது என பரிந்துரைத்த குழு எது? ஸோ பள்ளியோட வேலை நாட்கள் மொத்தம் ஒரு ஒன் எயிட்டி டேஸ் வந்து என்ன பண்ணணும், பணிபுரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைத்த அந்த குழு எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்வி குழு. என்னதுங்க? ஸோ சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து அமைக்கப்பட்ட ஒரு முதல் குழு எதிரானா டாக்டர் ராதாகிருஷ்ணன் குழு தான். ஸோ இவங்களோட பல்கலைக்கழக குழு கல்வி குழுவா வந்து அதை அறிவிச்சிருப்பாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் பள்ளியோட வேலை நாட்களை ஒன் எயிட்டி டேஸா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பரிந்துரைத்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பத்தாவது கேள்வி, புதிய தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல, அதாவது தேசிய கல்விக் கொள்கை நேஷனல் பாலிசி ஆஃப் எஜுகேஷன் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்ல வந்திருக்கும். அதை மறுபடியும் என்ன பண்ணியிருப்பாங்க, நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்து புதிய தேசிய கொள்கையா வந்து மாத்திருப்பாங்க, national policy on education N P E அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அப்போ அந்த நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்த அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை வந்து எந்த ஐந்தாண்டு திட்டத்துல வந்து கொண்டு வரப்பட்டது அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ இதை நல்லா எக்கனாமிக்ஸ் நல்லா படிச்சவங்க இதை ஈஸியா எடுத்துருவாங்க. ஏன்னா எந்த இந்த இயரை வச்சு எந்த ஐந்தாண்டு திட்டன்றதை கெஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரலும் ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் தான் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். அப்ப இது ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் கொண்டு வரப்பட்டது. ஸோ ராஜீவ் காந்தி அவர்கள், பிரதமர் ராஜீவ் காந்தி பிரதமராக இருக்கும்போது தான் வந்து இதை கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? Super guys. அடுத்த கொஸ்டின். ஸோ இந்த பத்து கொஸ்டின் பார்த்துருவோம். இது ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் வேகமா. ஸோ பொதுப்பாட கல்வி, தொழில் சார்ந்த கல்வி என இரு வகையான இடைநிலை கல்விகளை வந்து பரிந்துரைத்த குழு எது நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு வகையான கல்விகளை இது பரிந்துரைக்கும் அப்படின்னா சர் ஜான் குழு அப்படின்றத வந்து பரிந்துரைக்கும் சர் ஜான். அடுத்து உணர்வு ஒருமைப்பாடு, இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான கல்வி இருக்கணும்னு சொன்னது சம்பூர்ணன் குழு. Plus one plus one plus three ஓகேங்களா, அதை சொன்னது ஏஎல் முதலியார் குழு. ஈஸ்வரபாய் பட்டேல் அப்படின்றது எதனோட தொடர்புடையதுனா மேல்நிலை கல்வியில தொழில் சார்ந்த கல்வி இருக்கணும் அப்படின்னு பரிந்துரைச்சிருப்பாங்க. Minute of in Indian Indian education அப்படின்றது மெக்காலாவுடைய குறிப்புகள். டிபிஐ அப்படின்றது டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்ட்ரக்ஷன்.
அடுத்து வில்லியம் ஹண்டர் கமிஷன் வந்து யாரால் அமைக்கப்பட்டதுன்னா ரிப்பன் பிரபு. உயர்நிலைப்பள்ளி இறுதித் தேர்வுல ஒரு தோல்வியுற்ற மாணவன் வந்து அவன் படிக்க போனாலும் சரி, இல்ல ஒரு பணிபுரிய போனாலும் சரி, அதுக்கான வழிகாட்டுதலாக தான் உயர்கல்வி அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டாக் குழு. பள்ளியின் வேலைக்கால வேலை நாட்களில் ஒன் ஒன் எயிட்டி அப்படின்னு பரிந்துரைத்த குழு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் குழு. புதிய தேசிய கல்விக் கொள்கையான நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் எந்த ஐந்தாண்டு திட்டம் கொண்டு வரப்படுதுன்னா ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? இந்த வீடியோல உங்களுக்கான கேள்விங்க, என்பிஇஆர்சி என்பிஇஆர்சி யார் தலைமையில் அமைக்கப்பட்டது? ஸோ என்பிஇஆர்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்புங்க. ஓகேங்களா? அது யார் தலைமையில் அமைக்கப்பட்டது நான் அதை விரிவாக்கம் சொல்லிடுறேன். National Policy of Education Review Committee. ஓகேங்களா? ரிவ்யூ கமிட்டினாலே உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல வந்த தேசிய கல்விக் கொள்கையை ஆறாயிரத்து அதை ரிவ்யூ பார்க்கறதுக்காக ஒரு அமைக்கப்பட்ட கமிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்பிஇஆர்சி. என்பினாலே ஆல்ரெடி சொல்லிட்டேன், National Policy of Education. So N P E அப்படின்னாலே நேஷனல் பாலிசி ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு வந்துச்சுங்க. ஸோ அப்போ ஆர்சி அப்படின்றது ரிவ்யூ கமிட்டி, அவ்வளவுதான். அது யார் தலைமையில வந்து அமைக்கப்பட்டது அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. நாலு ஆப்ஷன்ஸ் வந்து இங்க கீழே இருக்கு பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, நான் இதுக்கான ஆன்சர் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? மேக்ஸிமம் நான் நாளைக்குல இருந்து சைக்காலஜி டுவெண்ட்டி கொஸ்டின்ஸாக போக ஆரம்பிக்கிறோம். அதே போல டாபிக் வைஸாகவும் சைக்காலஜி சில சிலது போட தயார் பண்ண தயார் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உடனே வந்துட்டு இருக்கும். சைக்காலஜி இதுக்கப்புறம் கொஞ்சம் வேகம் எடுக்க போறோம். Thank you guys. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.